கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை பொன் விழாவில் குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்க உள்ளார். கோவையில் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் ஆதரவுடன் இயங்கி வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தனது ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவையும், ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவையும் வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதி கொண்டாட உள்ளது. இதன் தொடக்க விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக வளாகத்தில் மாலை ஐந்து மணிக்கு நடைபெறுகிறது. இந்த விழாவில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை தொடங்கி வைக்க உள்ளார். இதனை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் அரசியல் தலைவர்கள், அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள் கலந்து கொள்கின்றனர் என்றும் அவர் கூறினார்.
ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலோட ஃபிஃப்டியத் இயர் கோல்டன் ஜூப்ளியும் ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலோட சில்வர் ஜூப்ளி, அதாவது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயரும் இந்த வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வருஷம் அஹ், அதை செலிப்ரேட் பண்ணுற இதாக நம்ம சீஃப் கெஸ்ட்டாக honourable vice president Shri C P Radhakrishnan sir வராரு. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் ஓல்டு அப்படிங்கிறது வந்து ஏன் செலிப்ரேட் பண்ணுறோன்னா, இந்த ஹாஸ்பிட்டல் வந்து it has been service oriented hospital for the past fifty years in this region. Kongu ரீஜனில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்னால பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி dental college twenty five years, அதுவும் வந்து நிறைய பேர்கிட்ட போய் சேரணும். அதே மாதிரி இது ஒரு செலிப்ரேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர்ஸையும் என்கரேஜ் பண்ணணும். அந்த விதத்தில் இந்த ஃபிஃப்டியத் இயரை வந்து நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுனால வைஸ் பிரசிடென்ட் சார் அக்செப்ட் பண்ணிட்டாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கு. So invite you all for this wonderful function and support us for the future endeavours. Thank you.
Venue சொல்லிடுங்க, வென்யூ, டைமு.
வந்து கொடிசியா பி ஹால் அண்ட் டைம் வந்து around four thirty to six six fifteen வரைக்கும் இருக்கும், ஃபாலோட் பை டின்னர். ப்ளீஸ் எல்லாரும் please join us for this program. Thank you.